உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் மோனிஷ் தர்ஷன். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் மாமா. வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா தம்பி? நான் நல்லா இருக்கேன் மாமா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் மாமா. நீங்க சாப்பிட்டீங்களா? மாமா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன மாதிரி எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்கு, கேட்கலாமா? என்ன தம்பி, கேளுங்க. உங்க சட்டப்பையில ஏன் சிவப்பு ரோஜா குத்தி இருக்கீங்க? இவ்வளவுதானே உங்க சந்தேகம்? நான் கூட பெருசா வேற எதையோ கேட்க போறீங்கன்னு நினைச்சேன். இதுக்கான காரணத்தை சொல்றேன். எனக்கு என் மனைவி கமலானா ரொம்ப பிடிக்கும். அவங்க தவறிட்ட பிறகு அவங்க ஞாபகார்த்தமா இந்த ரோஜாவை என் நெஞ்சில சுமக்கிறேன். இதை நெஞ்சில சுமக்கும் போது அவங்க என் கூடவே இருக்கிற மாதிரி நான் உணர்றேன். ரொம்ப நன்றி மாமா, என் சந்தேகத்தை தீர்த்து வச்சதுக்கு. நேரு மாமா, உங்களுக்காக சோ.பாஸ்கரன் அவர்கள் எழுதிய கவிதை ஒன்றை வாசிக்கலாம்னு இருக்கிறேன். வாசிக்கலாமா? வாசிங்க தம்பி. இப்ப நேரு மாமாக்காக ஒரு கவிதை வாசிக்க போறேன். நேரு மாமாவும் கேட்பாங்க, நீங்களும் கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கவிதை தலைப்பு: மனிதருள் மாணிக்கம் நேரு. அஞ்சாத நெஞ்சம் கொண்டவரே, ஆசிய ஜோதி என திகழ்ந்தவரே. அஞ்சாத நெஞ்சம் கொண்டவரே, ஆசிய ஜோதி என திகழ்ந்தவரே. மழலைகள் மனதில் இடம் பிடித்து மாமாவனை எந்நாளும் திகழ்பவரே. மழலைகள் மனதில் இடம் பிடித்து மாமாவனை எந்நாளும் திகழ்பவரே. பஞ்சசீல கொள்கை நீ படைத்து பார்ப்போற்ற மண்ணில் பேரெடுத்தாய். பஞ்சசீல கொள்கை நீ படைத்து பார்ப்போற்ற மண்ணில் பேரெடுத்தாய். அளப்பரும் உயர்ந்த சேவையிலே அனைவரின் மனதிலும் இடம் பிடித்தாய். அளப்பரும் உயர்ந்த சேவையிலே அனைவரின் மனதிலும் இடம் பிடித்தாய். செல்வம் நிறைந்த குடும்பத்தில் சிறப்பாய் பிறந்தே நீ வளர்ந்தாய். செல்வம் நிறைந்த குடும்பத்தில் சிறப்பாய் பிறந்தே நீ வளர்ந்தாய். அகிம்சை வேந்தன் அண்ணலுக்கு அன்பு கரம் தந்து ஆதரித்தாய். அகிம்சை வேந்தன் அண்ணலுக்கு அன்பு கரம் தந்து ஆதரித்தாய். இந்திய நாட்டின் உயர்விற்கு இணையற்ற தொண்டும் நீ செய்தாய். இந்திய நாட்டின் உயர்விற்கு இணையற்ற தொண்டும் நீ செய்தாய். மேடையில் உன்னுரை கேட்டவர்கள் மிஞ்சிடும் விடுதலை உணர்வடைந்தார். மேடையில் உன்னுரை கேட்டவர்கள் மிஞ்சிடும் விடுதலை உணர்வடைந்தார். மேடையில் சிங்கம் போல் முழங்கி மேல்நாட்டு வெள்ளையரை மிரள வைத்தாய். மேடையில் சிங்கம் போல் முழங்கி மேல்நாட்டு வெள்ளையரை மிரள வைத்தாய். சுரண்டிய பரங்கியர் கூட்டத்தினை சொல்லாமல் கொள்ளாமல் ஓட வைத்தாய். சுரண்டிய பரங்கியர் கூட்டத்தினை சொல்லாமல் கொள்ளாமல் ஓட வைத்தாய்.
தியாகம் என்னும் சொல்லுக்கு திரியாய் எரிந்தே ஒளி தந்தாய். தியாகம் என்னும் சொல்லுக்கு திரியாய் எரிந்தே ஒளி தந்தாய். தொண்டுகள் செய்தே தாய் நாட்டை தூக்கியே நிறுத்திட உனை தந்தாய். தொண்டுகள் செய்தே தாய் நாட்டை தூக்கியே நிறுத்திட உனை தந்தாய். சுதந்திர இந்திய நாட்டிற்கு முதன் முதல் பிரதமர் பதவி பெற்றாய். சுதந்திர இந்திய நாட்டிற்கு முதன் முதல் பிரதமர் பதவி பெற்றாய். முன்னேறும் திட்டங்கள் பல தந்து முறையுடன் நாட்டை நீ ஆண்டாய். முன்னேறும் திட்டங்கள் பல தந்து முறையுடன் நாட்டை நீ ஆண்டாய். சாதியும் மதமும் நீ வெறுத்தாய், சாபமென்றே அதை நீ உரைத்தாய். சாதியும் மதமும் நீ வெறுத்தாய், சாபமென்றே அதை நீ உரைத்தாய். மாண்புகள் நிறைந்த மனிதர்களில் மாணிக்கமென்றே புகழ் பெற்றாய். மாண்புகள் நிறைந்த மனிதர்களில் மாணிக்கமென்றே புகழ் பெற்றாய். இதை எழுதியவர் சோ.பாஸ்கரன் அவர்கள். நன்றி. ரொம்ப அருமையா கவிதை வாசிச்சிங்க தம்பி. இதே போல நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி நேருமாமா.
இந்த வீடியோ முழுசாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் murukkmeesaikavignan RPS Murugan. நன்றி, வணக்கம்.